அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த துஆவை குறைந்தது நூறு தடவையாவது ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவினுடைய சிறப்புகளை அறிந்தால் இதனை யாரும் ஓதாமல் இருக்க மாட்டார்கள். இந்த உலகத்தினுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சிலர் இந்த உலகத்தினுடைய தேவைகளை மாத்திரம் கேட்பார்கள். இந்த உலகத்திற்கே எல்லா விடயங்களையும் அவர்கள் சேர்த்து கொள்வார்கள். இந்த உலகத்தை மாத்திரம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்பார்கள். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் மறுமைக்கான விடயங்களை அல்லாஹ்விடம் கேட்பார்கள். இந்த உலகத்தை விட அவர்கள் மறுமையை அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்பார்கள். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், இந்த இரண்டையும் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். இந்த துஆவும் அதே போன்று தான். இந்த உலகத்தினுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, மறுமையுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ. அதே போன்று அவர்கள் நரகத்தை விட்டும் அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவின் மூலமாக பாதுகாப்பு தேடுவார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ, பொக்கிஷமான துஆ. உங்களுக்கு ஒரு துஆவுமே பாடமில்லை, உங்களுக்கு ஒரு துஆவுமே மனனமில்லை என்றாலும் இந்த ஒரு துஆவையாவது மனனம் செய்து கொள்ளுங்கள். இந்த ஒரு துஆவையாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதி வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றங்களை ஏற்படுத்துவான். அதனை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். மிகவும் சக்தி வாய்ந்த துஆ, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ.
இந்த உலகத்தினுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, மறுமையுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமா, அனைத்தையும் உள்ளடக்கிய துஆ. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனதௌ வகினா அதாபன்னார் என்று வரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இந்த ஒரு துஆவையாவது மனனமாக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள்.